பிரியாணி கற்றுக்கணும்னு ஆசைப்படுற பர்சனாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப முக்கியமான வீடியோ. ஒரு 18 கிலோ சிக்கன் பிரியாணி ஹோட்டலில் நான் எப்படி செய்கிறேங்கிறத ஃபுல் டீட்டெயில் வீடியோவை இப்போ நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. 1 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு 300 ml oil கரெக்டாக இருக்குங்க. அப்போ 18 கிலோக்கு நான் 6 லிட்டர் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். 1 கிலோ பிரியாணிக்கு தலா 2 கிராம் பட்டை கிராம்பு ஏலக்காய் போடணுங்க. ஒவ்வொன்றும் 2 2 கிராம் இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா 36 கிராம் வருது இல்லையா? நான் 100 கிராம் போட்டிருக்கேன், கரெக்டாக இருக்கும். 1 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு 150 கிராம் பூண்டு வந்து கரெக்டாக இருக்குங்க. தோல் உரிச்ச பூண்டுங்க. இது வந்து 2700 கிராம் வருது. இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நல்லா பொன்னிறமாக வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இஞ்சி 100 கிராம் வருங்க ஒரு கிலோக்கு. அப்போ 1800 கிராம் வருது இல்லைங்களா? இதையும் போட்டு பொன்னிறமாக நல்லா பிரியாணி வதக்குங்க. வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா ஒரே டைமில் போட்டுடலாம். 3 கிலோ 600 கிராம், கிலோக்கு 200 கிராம் கணக்கு பண்ணி போடுங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி 1 லிட்டர் 800 கிராம் தயிரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கிலோக்கு 100 கிராம் கணக்கு. பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டால் 10 கிராம் மிளகாத்தூளுங்க. 18 ஸ்பூன் போட்டிருக்கேன், 180 கிராம். கைப்பிடி உப்பு போட்டோம்னா 2 கிலோக்கு கணக்குங்க. அப்போ 9 கைப்பிடி உப்பு நம்ம இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா சிக்கனை சுத்தமாக கழுவிட்டு இதோட ஆட் பண்ணிவிடுங்க. நான் 15 கோழி ஆட் பண்ணிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ சிக்கன் இருக்குங்க. இதை நல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலர் லேசாக சேஞ்ச் ஆனதுமே 9 லிட்டர் தண்ணிங்க. அதாவது 18 கிலோ அரிசி போடுறோம், அதுக்கு 9 லிட்டர் தண்ணி இதில் ஆட் பண்ணி ஒரு கொதி வந்த உடனே 18 லெமனை இதோட நம்ம ஆட் பண்ணிடுறோங்க. லேசாக அப்படியே சிம்மில் வச்சு விட்ருவோம். இப்போ உலைக்கு நம்ம தண்ணி வைக்கலாங்க. நல்லா 3 கேன் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஒரு 75 லிட்டர் வரும் இல்லைங்களா? 75லேருந்து 80 லிட்டர் கூட இருக்கலாம். 18 கைப்பிடி உப்பு போடுங்க. நல்லா தண்ணி கொதிக்கட்டும். தலை தலைன்னு தண்ணி கொதிச்ச பின்னாடி 2 மணி நேரம் ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணி வடித்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் சுடு தண்ணி அப்பயே எடுத்து வச்சுங்க, தேவைப்படும். அரை வேக்காடு அரிசி வந்த உடனே வடித்து விட்ருங்க.
உலையில் இருக்கிற தண்ணியில் நீங்கள் உப்பு செக் பண்ணிங்கன்னா நல்லா நறுக்குன்னு இருக்கணுங்க. அதே போல் மசாலாவை செக் பண்ணும்போது உப்பு, காரம், புளிப்பு மூணுமே நல்லா நறுக்குன்னு கொஞ்சம் கூடையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும்.
மசாலா எல்லா பக்கமும் ஈவனாக கொதிக்குதாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வடித்த அரிசியை சுட சுட இதில் கொட்டிடுங்க. கரண்டி வச்சு கண்ணாமண்ணான்னு கிண்டக்கூடாது. நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு லேசாக இது போல் அழுத்தி திருப்புனீங்கன்னா பீஸோட ரைஸ் போய் அழகாக கீழே செட் ஆகிடும். மேல் பக்கம் நிற்கிற அரிசியை முங்குற அளவுக்கு லேசாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி, அதை ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் ஈவனாக கொதிக்குதா? இப்போ மூடியை போட்டுருங்க. கொட்டாங்குச்சியை போட்டு மேலே கொளுத்தி விட்ருங்க. இந்த தட்டு சூடாகும் போது தான் உள்ளே இருக்கிற தண்ணியை ஈஸியாக அப்சர்வ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சு 25 நிமிஷம் விட்டிங்கன்னா அட்டகாசமான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுங்க. இது ரொம்பவே ஒரு யூனிக்கான பிரியாணி ரெசிபிங்க. இதை வந்து நீங்கள் மற்ற பிரியாணியோட கம்பேர் பண்ண முடியாது. நாகூர் அர் ரஹீம் ஃபுட் ஜங்ஷன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னாவே கூகுளில் எங்களுடைய பிரியாணியோட ரிவ்யூஸ்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம்.
மெத்தட் ஆஃப் குக்கிங்கை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி நல்ல டேஸ்டியான பிரியாணியை கொடுத்துட்ருக்கோம். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.